கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இத்தனை மாத காலமும் கர்த்தர் நம்மளை பாதுகாத்தார், வழி நடத்தினார். எல்லா விதத்திலையும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து மட்டும் அழைத்து வந்தார். அதுக்காக கர்த்தருக்கு நன்றி. என் கணவர் அதிகமாக சொல்கிற மாதிரி அவர் மந்த நாவு திக்கு வாயுமா, அதை நம்பவே முடியாது. இன்னைக்கு மொத்தம் மந்த வாயும் திக்கு வாயும் மூட மாட்டேங்குது. இப்போ ஆண்டவரை சொல்லும்போது உண்மையாகவே அவருடைய வார்த்தைகள் நம்ம தியானிக்கும் போது அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அவருடைய மகிமை அவ்வளோ இருக்குல்ல. ஒரு பற்றி விவரிக்க நாவுகள் போதாது அப்படின்றது போல நாவும் போத மாட்டேங்குது, வாயும் போத மாட்டேங்குது எங்க ஆளுக்கு. ஆனாலும் பரவாயில்ல, கர்த்தர் நல்லவர், இந்நாள் வரைக்கும் நடத்துறாருல. இவ்வளோ காரியங்களை நம்மளை வந்து நீங்க யோசித்து பாருங்க. தாயின் கருவுல நம்ம தனியாக தான் இருந்திருப்போம். அந்த அந்த கரு வரைக்குள்ள இருளுக்குள்ள நம்ம மட்டும்தான் இருந்திருப்போம். ஆனா அன்று முதற்கொண்டு என் கர்த்தர், நான் உருவாகும் முன்பே தோற்றத்துக்கு முன்பாக அவருக்கு தெரியும். ஆனாலும் உன் தாயின் கருவில் உன்னை கண்டேன்னு ஒரு வார்த்தை வருதுல்ல. அப்ப அந்த கருவுல கூட நான் ஒரு இருளில் உட்கார்ந்துருக்கேன், ஆனா யாரும் என்னை பார்க்கல. ஆனா என் கர்த்தர் என்ன என்ன பண்றாரு, அவர் பார்க்கிறார் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வேற எதுலையுமே கிடையாது. இன்னைக்கு நான் என்ன தலைப்புல எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன் அப்படின்னா, பேராசைக்கு எச்சரிப்பா இருக்கணும் அப்படின்னு. இந்த பேராசையை குறித்து அதிக பேர் இதை பத்தி நம்ம பேசியிருப்பாங்க, பேசல அப்படிங்கிறது இல்லை எனக்கு. ஏன்னா நான் ஊருக்கு போகும்போது நாங்க சந்திச்ச எங்க சொந்தக்காரங்கள் நிமித்தமா நிறைய காரியங்களை அவங்க பேச பேச நான் நினைச்சேன். அப்போ நான் எவ்வளோ ஒரு பேராசையில எங்க குடும்பம் வாழ்ந்திருக்கு, பொருளாசையில, ஒரு மண்ணாசையில, ஒரு அடுத்தவங்களுக்கு பொன்னாசை, நகையாசை, அது போட்டி போட்டு எங்க அக்கா ஒரு பெரிய சங்கிலி போட்டானா நாங்க 4 சங்கிலி போடணும்னு ஆசை. அப்ப இதை பேசும்போது எனக்கு அதெல்லாம் யோசிக்க பார்த்தேன். அப்போ ஆண்டவரே, நாங்க எவ்வளோ ஒரு பேராசை நிறைந்த குடும்பத்துல வாழ்ந்திருக்கோம். ஆனா பேராசைய வேதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதுல நான் கொஞ்சம் தியானம். ஏமா 1ஆம் தேதி அதுவுமா உனக்கு வேற வசனமே கிடைக்கலையா, பேராசை பெருநஷ்டன்ற மாதிரி எடுத்து வச்சிருக்க அப்படி தோணலாம். ஆனா இது உண்மையாகவே நமக்கு பொருந்தும். நம்ம போதும் என்ற மனது நமக்கு வரலன்னா பரலோக ராஜ்யம் கூட நம்ம போக முடியாது. ஏன்னா உலகத்துக்குள்ளதெல்லாம் தேடுவோம். ஆண்டு சொன்னாரு, உலகத்துல பொக்கிஷங்களை சேர்க்காதீங்க, பரலோக ராஜ்யத்துல பொக்கிஷங்க சேருங்க. அங்க வந்து எந்த கரையானும் இல்லை, எந்த பூச்சும் இல்லை, எதுவும் வந்து அழிக்க போறது இல்லை. இங்க எத்தனை வருஷம் சேர்த்தாலும் அது அழிஞ்சு போகும். ஏன்னா நான் அந்த வீடுகளை கட்டும் போது தான் பார்ப்போம், நம்ம பார்த்து பார்த்து வீடுகளை கட்டுறோம். ஆனா அந்த கதவு ஓரத்துல பாருங்களேன், அந்த இடத்துல அந்த நிலக்கால்கிட்ட எறும்பு அரிச்சு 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 அந்த நிலக்கால் என்ன ஆயிடும், செல்லரிச்சு அப்படி ஒண்ணும் இல்லாம போ. அப்போ ஒரு 40 வருஷம் 50 வருஷம் வாழுகிற ஒரு வீட்டுக்குள்ளேயே நீ சேர்த்து வச்சிருக்க. ஆனா அந்த இடத்துல பாருங்க எறும்பு. அவர் சொன்ன வசனம் உண்மைதானே, எறும்பு அரிச்சிருக்குல்ல, எப்படியோ ஒரு விதத்துல அது அரிச்சு இவ்வளவு பாதி இல்லை இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் நம்ம வாழ்றோம். அப்போ நம்ம உலகத்துல என்னதான் சேர்த்தாலும் அவர் சொன்னது போல அது என்னதான் ஆகும், அழிந்து போகும், கரையான் எடுத்துட்டு போவோம், திருடங்கும் திருடிட்டு போவான். இப்படி ஏதோ ஒண்ணு நம்ம இங்க என்ன சேர்த்து வச்சாலும் அது உன் கையில என்ன பண்ணுதில்ல, நிக்க போறதில்ல. ஆனா அதுக்காக கேட்கக்கூடாது, அப்ப நாங்க உழைக்க கூடாதா, நாங்க நிம்மதியா இருந்து நிம்மதியா வாழ்றதுக்கு ஓசிலே எல்லாம் பண்ணலாம் அப்படி ஆண்டு சொல்லவே இல்லை. எறும்பிடத்துல போய் கற்றுக்கொள், அதோடைய சுறுசுறுப்பை பாருன்னு சொன்னாரு போல நம்ம தேவைக்கு இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னா நம்ம என்னதான் தேவை, அடுத்த லெவல் வருமானம் தேவை. கணவனை நம்பி மனைவி வந்தாச்சு, மனைவியை நம்பி கணவன், ரெண்டு பேருக்கு ஏற்ற துணையா வந்துட்டோம். அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரு லைஃப் ரன் பண்ணணும்னா அதுக்கு என்ன தேவை, வேலை தேவை, அதுக்கு ஒரு பணம் தேவை, சாப்பாட்டுக்கு பணம் தேவை, ஸ்கூல் ஃபீஸுக்கு பணம் தேவை, நம்ம டிராவல் பண்றோம்னா அதுக்கு பணம் தேவை, ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சினா அதுக்கு பணம் தேவை, நம்ம இருக்கிறதுக்கு அதாவது சமாதானமா இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் தேவை, ஊழியத்துக்கு கொடுக்க பணம் தேவை, ஒரு கட்டடங்களை ஆலயத்தை கட்டுறதுக்கு பணம் தேவை, ஒரு பிள்ளைய படிக்க வைக்கலான்னு தியாகத்தோட செய்யணும்னா அதுக்கு ஒரு பணம் தேவை, இல்லை தொழில் இல்லாதவர்களுக்கு ஒரு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு மிஷின்லாம் நம்ம போடணும்னா அதுக்கு ஒரு பணம் தேவை. அப்ப ஏதோ ஒரு விதத்துல ஆண்டை நீ வெளிப்படுத்தணும்னாலும் பணம் தேவை, நீ வாழணும்னாலும் பணம் தேவை. அதுக்காக தேவை இல்லைன்ற அர்த்தம் இல்லை, தேவை. ஆனா அது பொருள் ஆசையும் பண ஆசையும் அதிகமா இருக்கக்கூடாது. என் ஆண்டுக்கு இதை நான் செய்யணும், அதனால நான் செய்யலாம். எனக்கு இன்னைக்கு திராணி இருக்கு, அதனால நான் ஓடுறேன். எனக்கு இன்னைக்கு பலன் இருக்கு, அதனால நான் சேர்த்து வைக்கிறேன். அதை கர்த்தருக்காய் செய்யறதுக்காக, அவருடைய ராஜ்யத்துக்காகவும் எனக்காகவும் சேர்ந்து பண்றதுக்காக நான் எதையாயிலும் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் நம்ம பணமோ பொருளோ வீடோ சேர்க்கணுமே தவிர, இன்னும் தா இன்னும் தா இன்னும் தான்ற மாதிரி அட்டையை அந்த கதை தெரியும்ல, அந்த மாதிரி தா தா தான் நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாதுங்கிறத நான் கத்துக்கொண்டேன். ஏன்னா அந்த சகோதரர் என்ன சொன்னார்னா, 25 லட்சம் கடன் வாங்கியிருக்காரு, ஆனா இன்னும் 25 லட்சம் கடன் வாங்கி வீடு வாங்கணுன்றாரு. இப்ப 50 லட்சம் அந்த மனுஷன் கடன் வாங்கி வச்சிருக்காருன்னு வைங்களேன். 50 லட்சம் வாங்கி இன்னைக்கு ராத்திரி நீ மரிச்சு போனனா அந்த 50 லட்சம் யார் கட்டுவா? யோசிச்சு பாத்தீங்களா? வருகையிலையும் போக முடியாது. இன்னொரு விஷயம், அந்த மனைவிக்கு அது துன்பம் தானே. இப்ப நீ 50 லட்சம் வாங்கிட்டு வருகைக்கு அவங்க உலகத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க, ஆண்டுக்குள்ள இல்ல. இன்னொன்னு என்னன்னா, 50 லட்சம் நீ வாங்கிட்ட, எனக்கு இன்னொரு ஃபீல் என்ன ஆச்சுன்னா, இவர் இறந்துட்டாருன்னா ஃபர்ஸ்ட் அவர் ஆத்மா நஷ்டப்படுது, ரெண்டாவது அந்த மனைவி பிள்ளைகள் 50 லட்சம் அவங்க எங்க போய் சம்பாதிப்பாங்க, எங்க போய் கொடுப்பாங்க? அப்ப அதை யோசிக்கவே இல்லை அவரு. பட்டு பட்டு பட்டுன்னு பேசுறாரு. அப்ப யோசித்தேன், ஆண்டவரே அப்ப நீங்க எங்களை எவ்வளோ ஞானமா நடத்திருக்கீங்கப்பா, நீங்க எவ்வளோ எங்களை எப்படிலாமோ இருந்த ஒரு பொருள் ஆசைக்குள்ள ஒரு அதுக்காக போட்டி போடுகிற ஒரு குடும்பத்துல இருந்த எங்களை நீங்க பிரிச்சு இன்னைக்கு இவ்வளவு அழகா போதும் என்ற மனம் போதும். இன்னைக்கும் நிறைய தேவைகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும். இல்ல ஆண்டவரே அதை பார்த்தா இது வந்து இச்சையாயிடும்பா, அந்த சொல்லுகிறதுக்கு ஆசை வருது.
எல்லாம் ஆசை வருது, அங்க ஒரு 10 நாள் போகணுன்ற ஆசை வருது. ஆனா எது நன்மையோ அதுக்காக நம்ம ஆசைப்படலாம். எது தீமைன்னு தெரியுது, அங்க போனா நம்ம உலகத்துக்குள்ள போவோம்னு தெரியுது, அது ஏன் போகணும்? அந்த ஒரு மைண்ட் தாட்டை நான் அன்னைக்கு கற்றுக்கொள்ளும் போது இதை நான் எடுக்கலாம்னு நினைச்சேன். நம்ம வசனம் எடுத்து வாசிக்கலாமா? லூக்கா 12:15. லூக்கா 12:15. அப்போ இந்த வசனத்தின்படி எவ்வளோ பொருள் ஆசை, அதுல நம்ம எவ்வளோதான் சேர்த்து வச்சாலும் அதனால என்ன இல்லை, லாபம் இல்லை. உலகத்துல நம்ம எவ்வளோ சேர்த்து வைக்கலாம் லாபம். இன்னைக்கு கோடீஸ்வரன் எத்தனையோ பேர் இருக்காங்க, நிம்மதியா வாழ முடியுமா? அவங்க வருகைக்குள்ள அவங்க போக முடியுமா? ஆண்டவருடைய வருகை வருதுன்னு வைங்களேன், அவங்களால அதுல போக முடியுமா? முடியாது. ஏன்னா ஆண்டு தெளிவா சொல்லிட்டாரு லூக்கால. நீங்க தொடர்ந்து அந்த 12ஆம் அதிகாரத்துல 15ல இருந்து 21 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, அவன் ஐஸ்வர்யத்தின் நிமித்தம் அவனால எந்த காரியமே செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்றது என்னதுன்னா, அதே மாதிரி நீங்க லூக்கா 6:20 வாசித்தீங்கன்னா, ஐஸ்வர்யம் உள்ளவன் பரலோக ராஜ்யத்துக்கே போக முடியாதான். ஐஸ்வர்யம் இல்லாத நீங்க, தரித்திரா இருக்கிற நீங்க பாக்கியவான்னு சொல்றாரு. நீங்க 6:20 வாசிங்க, லூக்கா 6:20. தரித்திரரா இருக்கிற நீங்க என்னது? பாக்கியவான்கள், அதுக்கு தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு. அப்போ ஐஸ்வர்யம்னா என்ன அது மீனிங் அப்படின்னா, உடனே நான் வந்து வேலையா இருக்கேன் அதனால நான் போயிருவேன், அப்படி கிடையாது. என்ன மீனிங்னா, இப்போ நம்ம ஐஸ்வர்யத்தை கொஞ்சம் நீங்க சேர்க்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 லட்சம் நீங்க மிச்சம் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அடுத்த ஆசை என்ன வரும் தெரியுமா? 2 லட்சம் ஆக்கணும், அடுத்த ஆசை 3 லட்சம், அடுத்த ஆசை 4 லட்சம், இப்போ போய்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு எண்ட் இருக்காது. அதே உங்களுக்கு அந்த வந்தா வரட்டும் வரலன்னா போட்டும் ஆண்டுக்கா நான் உழைக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு அதுல வருமா? வராது. ஏன்னா அடுத்த லட்சத்தை தான் சேர்க்க பார்ப்பீங்களே தவிர உங்களுக்கான எண்ணங்கள் என்னது? ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டணுங்கிற எண்ணம் நமக்குள்ள வரவே வராது. ஆனா அது போதும், நான் தரித்திரனா இருக்கிறது நல்லதுன்னு என்ன மீனிங் அப்படின்னா, தரித்திரனா இருந்தா நமக்கு அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு மட்டும் தான் எதிர்பார்ப்போம். கரெக்டா? இப்போ காசு இல்லாதவன் என்ன யோசிப்பான்? இன்னைக்கு சாப்பிட்டாச்சு, நன்றி ஆண்டவர், நாளைக்கும் சோறு போட்டுருங்க ஆண்டவர், இவ்வளவுதானே எதிர்பார்ப்பான். வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆனா நம்ம ஆண்டருக்காக போவோம். அன்றே என் நிலைமையில நீங்க என்ன, இப்போ நம்ம இல்லாமையில நமக்கு அற்புதம் செய்யும் போது நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம்ல. அப்ப அந்த சந்தோஷத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது இந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லுவோம், ஆண்டவரே இல்லாம இருந்தது, ஆனால் நான் உங்களுக்காக உழைக்க வந்திருக்கிறேன். இருக்கிற நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு வாலிபன் வந்து எல்லாம் நான் சிறு வயது முதற்கொண்டு நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாத்தின்படி வாழ்றேன்றான். ஆனா அவர் சொல்லுவாரு, உன் ஐஸ்வர்யத்தை விட்டுட்டு வான்னு சொல்லும்போது அவன் சொல்லுவான், இல்ல, மனசு இல்லாம திரும்பி போயிடுவான். அப்ப ஏன் அப்படின்னா, உன்கிட்ட ஐஸ்வர்யம் அதிகமா இருந்தா அதை விட்டுட்டு உன்னால அந்த ஈர்ப்பை விட்டுட்டு வர முடியாது. ஐயோ நான் இவ்வளோ சம்பாதிச்சேனே, நான் இவ்வளோ சேர்த்து வச்சேனே, அது நான் அனுபவிக்காம அது அப்படியே அனாமத்தா போகுதே, இப்படிதான் யோசிப்போமே தவிர அதை சரி அவர் சொன்னது மாதிரி தரித்திரன் கொடுத்துட்டு வர்றதுக்கு அந்த மனசு என்ன பண்ணாது, இருக்கவே இருக்காது. அதனாலதான் ஆண்டு இந்த வசனம் தெளிவா சொல்றாரு, நீ தரித்திரனா இருக்கிறது ரொம்ப என்னது பாக்கியம் அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம தரித்திரனாரே இருக்கும்னு நினைக்க கூடாது. அதுக்கு உடனே அந்த வார்த்தைகளை வந்து நம்ம நிதானிக்காம அப்படியே பிடிச்சுக்கிடக்கூடாது இல்லையா? ஏன்னா தரித்திரன் வந்து எதுக்காக சொன்னாரு, அது ஒரு எடுத்துக்காட்டு தான். இப்ப நம்ம சில பிள்ளைங்களுக்கு நம்ம எக்ஸாம்பிளா சொல்லும் போது சில விஷயங்கள் இந்த ஸ்டோரியை சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி ஆண்டு நமக்கு உவமையை சொல்லி சொல்லுவாரு. அப்படி சொல்லுகிறதுக்காக மட்டும்தான் இதுவே தவிர அப்படியே நம்ம தரித்திரனா இருக்க போறது இல்லை. நம்ம தரித்திரன்னா பிச்சை தான் எடுக்கணும். நம்ம அப்படியே எடுக்கிறோம், அன்னன்னைக்கு சாப்பிட்றோம், வாடகை கொடுக்குறோம், நமக்கு தேவையானதை வாங்குறோம், துணிமணிகள் போடுறோம், ஒரு இடத்துக்கு போகணும்னா செலவு பண்றோம். அப்ப நம்ம தரித்திரர்களா? சாப்பாடு இல்லாதவன் தான் தரித்திரன். ஒண்ணுமே இல்லை, படுக்க இடம் இல்லை, இருக்க இடம் இல்லை, உடுத்த உடை இல்லை, அடுத்த வேலைக்கு சாப்பாடு இல்லை அப்படிங்கிறவங்க தான் தரித்திரன். சரியா? அப்ப நம்ம தரித்திரர்கள் அல்ல. அப்போ ஆண்டு இந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ நான் இந்த உலகத்துல நிறைய சேர்த்தேன்னா பரலோகத்துல என்னால என்ன பண்ண முடியாது, பொக்கிஷத்தை சேர்க்க முடியாது. அதான் இதோட மீனிங். ஆனா இன்னைக்கு நம்ம பொக்கிஷம் எங்க சேர்க்கிறோம், விரும்புறோம்? பூமியில தான். ஒரு வீடு இருந்தா முடியாது, ரெண்டு வீடு, ரெண்டு வீடு இருந்தா இல்லை நான் மூணாவது வீடு, மூணு வீடு இருந்தா இல்லை நான் நாலாவது வீடு வாங்குவோம். இப்பெல்லாம் வீடே வாங்கிடாதீங்க. ஏன்னா வரி கட்டியும் தண்ணி தீர்வை கட்டியும் மண்டை காஞ்சிரும். அதுவும் இன்னொரு என்ன ஹைலைட்டுன்னா அடுத்தது ஃபாலோ பண்றாங்க, பாதாள சாக்கடைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அப்போ டெபாசிட் பண்ணணுமா, அது வந்து கிட்டத்தட்ட 40,000. பாதாள சாக்கடைக்கு 40,000 வாங்கினா ஒரே கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். எதுக்குன்னே தெரியாது. அது இன்ஸ்டால்மெண்ட்டில் உங்களுக்கு வரும். நாங்கள் என்ன கடனாக வாங்கி வச்சுருக்கோம், இன்ஸ்டால்மெண்ட்டில் வருமா? நேற்று போய் நான் விசாரிக்கிறேன். அது சொல்லும் போது நல்ல வேளை எங்கள் தெருவுக்கு இன்னும் பாதாள சாக்கடை வரல, அது வரைக்கும் நன்றி அல்லே லுய்யாண்டு வந்தேன். வேற என்ன செய்ய முடியும், வரும். பட் இப்போதைக்கு இல்லைல்ல, அது வரைக்கும் நன்றி, இப்போதைக்கு 40,000 மிச்சம் தானே அப்படின்னு நினச்சேன். ஒவ்வொருத்தரும் கெட்டுறாங்க, கெட்டின அமௌண்ட்டு கம்ப்யூட்டரில் காட்டல. அப்போ அந்த சகோதரர் பாவம் அந்த தாத்தா, என்னங்க நீங்கள் ரூல்ஸ் போடுறீங்க, நீங்கள் தர்ற மாதிரி தந்துட்டு வாங்குற மாதிரி இவ்வளோ GST வரி, இந்த தொகை அந்த தொகை எதுக்கு போட்டீங்கன்னே சொல்லலையே, இன்ஃபார்மே பண்ணலை, செய்தியில வரல, எதுலேயும் வரல, இங்கே கட்டும் போது இவ்வளோன்றீங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்களுடைய வேதனையை பாருங்களேன். உலகத்துல நம்ம என்னத்தான் சேர்த்து வச்சாலும் எங்கேயாவது எவனுக்காவது என்ன பண்ணணும், கொடுத்துதான் ஆகணும். இப்போ வீடு இல்லாதவன் சந்தோஷமா இருக்கான், வீடு இருக்கவன் இந்த 10 லட்சத்தை கெட்டுறதுக்கே மண்டை காஞ்சிரும் போல. ஒரு வீடு இருந்தா பரவாயில்ல, 4 வீடு வச்சிருக்கவன் என்ன பண்ணுவான், எவ்வளோ அமௌண்ட் கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு உலகத்துலதான் ஒரு, அதாவது நம்ம வந்து சுயமா இருக்க முடியாது. ஒரு கடமையும் ஒரு பொறுப்புக்குள்ளேயும் இது இந்த கண்டிஷன்ல தான் நீ வாழணும்னு இப்படி நம்மள இந்த உலகம் என்ன பண்ணிருக்கு, செட் பண்ணி வச்சிருக்கு. ஆனா நம்ம அப்பா ஒன்னே ஒண்ணுதான் சொன்னார். என்ன சொன்னாரு? கசங்கணும். கவிதா சொல்லுவாள், உன் மூளையை மட்டும் ஃப்ரெஷ்ஷாவே வச்சிருக்க, எங்க மூளை மட்டும் கசங்குது அப்படின்னு. அப்ப நீ பவித்ரா பாரு ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கா, சொல்லிக் கொடு அவளுக்கு. வீட்லயே ஆளை வச்சுட்டு என்ன சொன்னியா நீ?
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மூளை என்ன பண்ணும்? கசக்கணும். சரி, என்ன அப்படின்னா, ஆண்டவர் நமக்காக ஒரு பெரிய காரியம் என்னது, நித்திய ஜீவனை வாங்கி கொடுத்துறாரு. அப்போ அதுக்கு நம்ம போறதுக்கு என்ன டிக்கெட்? இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம கேட்டோம்ல, இப்போ இந்த பொருளாசை அடக்கக்கு நாம் என்ன செய்யணும்? எபிரேயர் 13:5, 2 பேதுரு மட்டும் வாசிக்கலாமா? 2 பேதுரு 1:4, 2 பேதுரு 1:4, அது மட்டும். ஏன்னா